வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகோட்டையில அருசோ ஐயா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அருசோ ஐயா அவங்களுடைய புதல்வியும் பள்ளத்தூர் ராமசாமி செட்டியார் அவங்களுடைய மனைவியுமான கைலைமணி திருவாசகமணி திருமதி பொன்முடி ராமசாமி அவங்கள தான் நம்ம இப்ப வந்து பேட்டி காண வந்திருக்கோம். அவங்க கைலைக்கு எப்படி போயிட்டு வந்தாங்க அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஆச்சி வணக்கம்.
வணக்கம்.
ஆச்சி, கைலை போறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பயணம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கைலைக்கே நீங்க போகணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது?
2004 எங்க அப்பாவும் அம்மாவும் திருக்கையில போயிட்டு வந்தாங்க மனோகர் டிராவல்ஸ்ல. அப்ப நான் சொன்னேன், அப்பா நான் அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணோம். பண்ணும்போது நானும் எங்க செட்டியார்னு பண்ணும்போது அப்பா அவங்க கேட்டாங்க, நீ என்ன நினைச்சு பண்ணுன அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து கைலாயம் போகணும் அப்படின்னு நினைச்சு நான் பண்ணினேன், நீங்க என்ன நினைச்சி அப்படின்னு. உங்க அப்பா அம்மா பத்திரமா வந்ததே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நம்மளாம் கைலாயம் போக முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்லை நான் போவேன், கைலாயம் அவசியம் போவேன் அப்படின்னு. நீ அவசியமா நீ போவ அப்படின்னு சொல்லிட்டு 2015 எனக்கு அவங்க வந்து பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தாங்க. 2016 அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. நான் திருக்கைலாயம் போகக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு இறைவன் திருவருள்னால.
நீங்க வந்து இப்ப எந்த டூர் மூலமா போனீங்க, உங்களுடைய எத்தனையாவது வயசுல போனீங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
மனோகர் டிராவல்ஸ்ல என்னுடைய 65வது வயசுல நான் போயிட்டு வந்தேன்.
அது வந்து கடினமா இல்லையா உங்களுக்கு? ஹெல்த் செக்அப் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இறைவன் திருவருள்னால எனக்கு எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல இப்ப வந்து அங்க போகணும்னா என்ன மாதிரியான நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும்?
நம்ம எல்லாம் சுகர் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூச்சு திணறல் மேக்சிமம் எல்லாருக்கும் வரும். ஆனால் எனக்கு வந்து அப்பா சொல்லியிருக்கிறாங்க, மந்திரமே சொல்லிட்டு போனால் மூச்சு திணறல் வராதுன்னு சொன்னாங்க. நான் மந்திரமே சொன்னேன், எனக்கு ஒரு நாள் கூட எனக்கு மூச்சு திணறல் வரல.
அந்த மந்திரம் என்னன்னு நீங்க இப்ப சொல்ல முடியுமா?
நம்மளுடைய மூல மந்திரம்.
ஓம் நமச்சிவாய. ஓ, அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே போகணும்.
ஆமாம்.
அப்படி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே போகும்போது மூச்சு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சில சமயம் நம்ம எதையாவது தொடர்ந்து படிச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அது மூச்சு விடுறது சிரமமா இருக்குமே. ஆனா அது அப்படி இருக்காதா நடந்துகிட்டே நீங்க சொல்லும் போது?
இல்லை, நாங்கள் பஸ்ஸில் போகும்போது அங்கேயே ஆக்சிஜன் ஹீட்டர்லாம் இருந்துச்சு. ஆனால் கீழே இறங்கும்போது கொஞ்சம் மூச்சு திணறல் வரும். ஏன்னா அங்கே வந்து ஆக்சிஜன் இல்லை மலை மேலே. ஆனால் அப்போவும் நான் இறங்கும் போதுமே அப்பா சொன்னபடியே நான் எப்போவும் இறங்குனா ஏறுனா எல்லா நேரமும் ஓம் சிவாய நம சிவாய நம சொல்லிக்கினே இருப்பேன். அதனால அதனுடைய பயன் நல்லா போயிட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து அந்த பரிக்கிரமான்னு சொன்னீங்களா, அது முழு இதுவும் நீங்க வந்தீங்களா பிரகாரம்?
இல்லை, 60 வயசுக்கு மேலே நம்ம இந்தியாவில் உள்ளவங்கள அவங்க விடலை, எங்களையெல்லாம் விடலை அவங்க.
விடல, அதுல எவ்வளவு தூரம் நீங்க போக முடியும்?
நாங்கள் 14 கிலோமீட்டர் போனோம். மொத்தம் 52 கிலோமீட்டர் போகணும். முதல் நாள் மட்டும் நாங்கள் போனோம். 3 முகம் பார்த்துட்டோம்.
ஓ, 3 முகம் பார்த்துருக்கீங்க. அதை பத்தின வீடியோலாம் எங்களுக்கு தர முடியுமா நீங்க?
நல்லா தரேன்.
சரி, நாங்க அதையும் இதுல இணைச்சுக்கிறோம். இப்ப நீங்க வந்து அந்த போயிட்டு வந்ததுல உங்களுடைய நட்பு எல்லாருமே நல்லபடியா போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், நல்லா போயிட்டு வந்துட்டோம்.
மொத்தம் எத்தனை நாள் பயணம்?
மொத்தம் 14 நாள் பயணம்.
14 நாட்கள்.
14.
இப்ப வந்து நீங்க அப்படி போயிட்டு வந்தா உங்களுக்கு அந்த கைலை மணி அப்படிங்கிற பட்டம் அந்த போயிட்டு வந்த எல்லாருக்குமே தராங்க,
எல்லாருக்கும் கைலைமணிங்கிற பட்டம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. இதை அந்த பட்டம் கொடுக்கறது யாருன்னு சொல்ல முடியுமா?
அது அப்பாவே முன்னாடியே கைலைமணின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மனோகர் டிராவல்ஸ்காரன் கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். யார் கொடுத்தான்னு தெரியல. ஆனா அப்பா சொல்லுவாங்க, போயிட்டு வந்தாலே கைலைமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கைலாயத்துக்கு நம்ம நல்லபடியா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே கைலை மணி.
கைலைமணி
அங்க அது அந்த காலையில வந்து பொன்னார் மேனியனா அது காட்சி அளிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை நீங்க பார்க்க முடிஞ்சதா?
அது அப்பா அம்மாவுக்கு கிடைச்சது. இறைவன் திருவருள்னால இன்னொரு தடவை நான் போனா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இன்னொரு தடவை போகணுங்கிற எண்ணத்தோடய நீங்க இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
இறைவன்
நீங்க சிறப்பா போயிட்டு வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
நன்றி.
இப்ப நீங்க வந்து திருவாசகமணின்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. அப்ப நீங்க வந்து திருவாசகம் எடுத்து நடத்திட்டு இருக்கீங்களா?
இப்ப நாங்கள் பள்ளத்தூர்ல வந்து எங்க லட்சுமி ஆச்சியுடைய தலைமையில நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
பள்ளத்தூர்ல நாங்க ஒரு 50 பேர் இருக்கோம்.
ம்
எல்லாம் நல்லா நடத்திக்கிறோம். இப்ப அது வந்து திருநாவுக்கரசர் ஏறுபணி மன்றம் காரைக்குடி, அவங்க அதில் வந்து ஈப்போ நாவண்ணா அப்பா இவங்க எல்லாருமே வந்து சொக்கலிங்கண்ணே இவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு ஆடி அமாவாசை அன்னைக்கு 2012 பள்ளத்தூர்ல எங்க வீட்டுல ஆரம்பிச்சு வச்சாங்க.
ம் ம் ம்.
அதுலேருந்து இப்போ நாங்கள் பள்ளத்தூர்ல நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 550 நடத்திட்டோம்.
ஓ, 550 திருவா.
550
இப்ப நீங்க வந்து திருமணங்கள் அந்த மாதிரி விசேஷங்களையும் போய் இப்ப பாடிக்கிறீங்க, பாடுறீங்க கோவில் எல்லா இடத்துலயுமே.
எல்லாருமும் பாடுறோம். எல்லாரும் பாடுறோம்.
ஆச்சி, இப்ப நீங்க வந்து மானசரோவர் ஏரியில இருந்து இமயமலை வரைக்கும் போன உங்களுடைய அனுபவத்தை எங்க நேயர்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
நான் நல்லா பகிர்ந்துக்கிறேன். நான் இங்கேருந்து போகும்போது குதிரையில ஏறினோம். ஏறும்போதே பார்த்தா நிறைய மலை பூரா நந்தியம் பெருமானா காட்சி கொடுத்தாரு. அப்புறம் அதுக்கப்புறம் போனால் சாமி ரிஷபாரூடரா காட்சி கொடுத்தாரு. அப்புறம் இறங்கி போகிறோம், சாமி பள்ளி கொண்ட பெருமாளா காட்சி கொடுத்து ஒரு பக்கம் சங்கு, ஒரு பக்கம் சூலாயுதம், ஒரு பக்கம் வேல் அப்படி காட்சி கொடுத்தாரு. அன்னைக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் குருபூஜை. அப்ப நால்வர் எனக்கு தரிசனம் கொடுத்தாங்க. அப்புறம் காசி கோபுரம் கிடைச்சது. ஆவுடையார் கோயில் சாமி எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. நிறைய எனக்கு வந்து சாமியுடைய அருள். நான் இங்கே எப்படி நம்ம இங்கே கருவறைக்குள்ள பார்க்குறோமோ அதை பூரா நாங்கள் மலையில பார்த்தோம். அப்புறம் பார்த்துட்டு திரும்பி வர்ற போது நாங்கள் மானசரோவர் ஏரிக்கு வந்தோம். மானசரோவர் ஏரியில ஒரு அம்மா சொன்னிச்சு, நான் வந்து கௌரி பூஜை, நான் வந்து மஞ்சள் உருண்டை உருட்டி அதை கொண்டு போய் நான் மானசரோவர் ஏரியில விடணும் அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணுச்சு. அப்போ அந்த அம்மா பண்ணும்போது பார்த்தா கண்ணு காது மூக்கு வச்ச மாதிரி ஒரு உருண்டையில் அதில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், எங்கள் கோட்டையம்மா தெரியுதா அப்படின்னு சொன்னேன். தேவகோட்டையிலேருந்து நான் புறப்படும் போது ரெண்டாவது நாள் இங்கேருந்து கிளம்பி போனேன். ஆனால் எனக்கு வந்து அங்கே எனக்கு கோட்டையம்மா காட்சி கொடுத்தா. அதே மாதிரி நாங்கள் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நாங்கள் மானசரோவர் ஏரியிலேருந்து புறப்பட்டோம்.
அப்போ புறப்படும் போது அன்னைக்கு விசாக நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இங்கே ஆறுமுக சாமி கோயிலில் திருவாசகம் படிப்போம். அப்போ எனக்கு பக்கத்தில் ஒரு ஆட்சி கேட்டாங்க, தெற்கு முகம் தெரிஞ்சது. ஆச்சி இது என்ன சாமி தெரிகிறாரே யார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நம்ம ஆறுமுக சாமி தெரிகிறார் ஆச்சி, இன்னைக்கு விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன். அந்த ஆச்சி இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு வந்ததே இல்லை. ஆனால் அவங்க உடனே அழுதுட்டாங்க. அங்கேயே எங்களுக்கு வந்து ஆறுமுக சாமி காட்சி கொடுத்தாரு. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம போய் அதை உணரணும். அந்த பாக்கியத்தை எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய அருள்னாலையும் ராமருடைய அருள்னாலையும் சிவபெருமானுடைய அருள்னாலையும் எனக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப நன்றி.
ஆச்சி, நீங்க சொன்னதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப புல்லரிப்பா இருந்தது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, நீங்க வந்து அந்த இறை நம்பிக்கையோடையும் அந்த இறை உணர்வோடையும் நீங்க பயணிக்கும் போது அந்த மலை வந்து இமயமலை வந்து உங்களுக்கு இத்தனை சாமியாவும் காட்சி அளிச்சிருக்கு, இத்தனை கோவில் கோபுரமாவும் காட்சி அளிச்சிருக்குங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஸோ நம்ம அந்த இறை உணர்வோடையும் நாங்க இமயமலைக்கு கண்டிப்பா போயிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் போகும்போது வயது வந்து ஒரு தடையே கிடையாது. நம்மளுடைய இறை நம்பிக்கை நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப ஆட்சி மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இப்ப ஆட்சி சொன்னாங்க, நான் வந்து கோட்டையம்மன் திருவிழா சமயத்துல அங்க போயிருந்ததுனால என்னமோ அந்த அம்மா உருட்டின மஞ்சள் வந்து எனக்கு கோட்டையம்மனாவே காட்சி அளிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க நம்மளுடைய வீடியோல பார்த்திருப்பீங்க, கோட்டையம்மனுடைய திருவிழா நம்ம போடும்போது மேடைக்கு வந்து நம்ம மஞ்சள் உருண்டை தான் முக்கியமா வந்து அந்த சுவாமி வந்து உருட்டி வைப்பாங்க. அதுதான் வந்து ஆட்சிக்கு வந்து காட்சி அளிச்சிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் அந்த வீடியோவை கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. ஸோ ஆட்சி வந்து அந்த இறை உணர்வோட முழுக்க முழுக்க இமயமலைக்கு நம்ம போயிடணும், அந்த கைலாயநாதனை வந்து தரிசிச்சிடணும் அப்படிங்கிற உணர்வோட போகும்போது உடல் ஆரோக்கிய குறைவு இந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் நம்ம கிட்ட வராது, நம்ம தைரியமா அங்க போக முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ரொம்ப தைரியமா இந்த வயசுல நான் திருப்பியும் போவேன், அப்படி போகும்போது நான் அந்த பரிக்கிரமாவை முழுசா சுத்தி வருவேன் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம நல்லபடியா அவங்க போயிட்டு வரணும், மீண்டும் அந்த சமயத்துல நமக்கு ஒரு பேட்டி அவங்க தரணும்னு சொல்லி இப்பவே அவங்கள நம்ம கேட்டுக்குவோம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நான் சாகாங்கிற இடத்துல நாங்கள் எல்லாரும் குதிரைக்கு பணம் கட்டும்போது எல்லார்ட்டையும் அந்த குதிரைக்காரன் பணம் வாங்கிட்டேன், அவங்க ஏஜென்ட்டு. அப்போ ஒரு ஆட்சிக்கு மட்டும் அவன் வாங்க மாட்டேன்ட்டான். உங்க நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த ஆட்சி வந்து என்கிட்ட ரொம்ப அழுதாங்க.
அப்போ அந்த டிராவல்ஸ்காரன் சொன்னேன், என்னாச்சுன்னு. நான் சொன்னேன், தம்பி பணம் கட்டிருங்க, அவங்க வந்துருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் அந்த பையன் ரிஸ்க் எடுத்து இந்த ஆச்சியை கூட்டிகிட்டு வந்தேன். நல்ல விதமாக நல்லா ஆச்சி வந்து என்னை வந்து அவங்க விழுந்து கும்பிட்டாங்க. ஆச்சி நான் நல்ல விதமாக நல்லா வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கும்பிட்டாங்க. அது இறைவன் திருவருள்னால. அப்போ நான் சொன்னேன், நம்ம எல்லாரையும் சாமியே கையை பிடிச்சி கூட்டிட்டு வருவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் திரும்பி போகும்போது எங்களுடைய இமிகிரேஷன் முடிச்ச உடனே வெளியில வரும்போது அப்போ மழை சரிஞ்சிருச்சு. நாங்கள் போன வழி இல்லாமல் நாங்கள் வேற ஒரு வழியில வரணும். அப்போ எல்லாரும் இறங்கி போகணுங்கிற போது ஒவ்வொரு நேபாளியும் எங்களுடைய கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஆச்சி நீங்க சொன்ன மாதிரியே சாமி நம்மளை கையை பிடிச்சி பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னாங்க. அங்கேருந்து நாங்கள் பிழைச்சு வந்தது ஒரு பெரிய காரியம். அப்ப இறைவன் எப்போதும் நம்ம கூடவே இருந்தாரு இருப்பாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆச்சி, நீங்க இமயமலை போயிட்டு வந்ததை பத்தி நம்ம பேசணும். இப்போ நீங்க வந்து உங்களுடைய புதல்வர்கள், அதாவது அருசோ ஐயா வந்து ஆன்மீக பணியில ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்கிறது எனக்கு தெரியும்.
ஆமா
அவங்க தான் வந்து நால்வர் கோயில் கட்டியிருக்காங்க, இங்க ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ராமேஸ்வரம் முதல் காசி பாத யாத்திரையும் தேவகோட்டில இருந்து திருச்செந்தூர் பாத யாத்திரையெல்லாம் அவங்க போயிட்டு வந்தது மட்டும் இல்லாம மத்தவங்களையும் நடைப்பயணம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அந்த மாதிரி வகையில நீங்க அவங்களை தொடர்ந்து நீங்களும் அந்த மாதிரி நிறைய ஆன்மீக பணிகள் செய்றீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுல நீங்க வந்து அந்த ஐயா செய்த பாடல் பெற்ற ஸ்தலத்துல வந்து நீங்க இப்ப நிறைய இடங்களுக்கு மக்களை கூட்டிட்டு போறதா நான் கேள்விப்பட்டேன். அதை பத்தி சொல்ல முடியுமா?
அப்பா இருந்த வரைக்கும் 137 ஸ்தலம் போயிருந்தோம். இப்ப அதுக்கப்புறம் இப்ப ஜனவரி மாசத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்ப நாங்க 172 ஸ்தலம் இறைவன் திருவருள்னால எல்லாரும் 25 பேர் போய் எல்லாரும் நல்ல விதமா நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
மொத்தம் எத்தனை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
276 ஸ்தலம், அதுல 172 இப்ப நாங்க போயிட்டு வந்துட்டோம்.
172 போயிட்டு வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்தலம் போகணும்.
ஆமா ஆமா, இமயமலையும் அடக்கம்.
அதுல இமயமலையும் அடக்கமா? அது வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சில பேர் போயிட்டு வந்தீங்க.
ஆமா, நாங்க ஒரு 3 பேர் போயிட்டு வந்திருக்கிறோம். அதுல நான், அண்ணாமலையனே, நாச்சமையாச்சி 3 பேர் போயிட்டு வந்திருக்கிறோம் திருக்கைலாயம்.
அந்த அவங்க 3 பேர் போயிட்டு வந்திருக்கீங்க திருக்கைலாயத்துக்கு. மற்ற இடங்களுக்கெல்லாம் யார் யார் வர பிரியப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே பெரும்பாலும் அந்த 25 பேரை கூட்டிட்டு போயிடுறீங்க.
ஆமா, இறைவன் திருவருள்னால எல்லாருக்கும் வரக்கூடிய பாக்கியம் கிடைக்குது.
அப்படி போகும்போது நீங்க அந்த குறிப்பிட்ட பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு மட்டும் தான் போவீங்களா, இல்ல அருகில இருக்கக்கூடிய மற்ற கோயில்களுக்கும் போவீங்களா?
அருகில் இருக்கிற முருகன் கோயில், அம்பாள் கோயில், வைணவ ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு வந்துருவோம்.
எல்லாமே போயிட்டு வருவீங்க, கவர் பண்ணி போயிட்டு வந்துருவீங்க.
எல்லாம் கவர் பண்ணிடுவோம். அந்த ஸ்தலத்து தேவாரம் படிப்போம், திருப்புகழ் படிப்போம், திருவாசகம் முழுவதும் படிச்சுட்டு நாங்கள் வருவோம்.
ஓ ஓ திருவாசகம் 51 பதிகத்தையுமே நீங்க படிப்பீங்க.
51 பதிவும் படிப்போம்.
அப்படி படிக்கும் போது அந்த நீங்க போகக்கூடிய கோயிலோட அளவு குறையிறத பத்தி நீங்க யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்கல, எல்லாம் படிச்சிருவோம்.
எல்லாரும் படிச்சு அந்த போற எல்லாருமே வந்து இந்த திருவாசக குழுவை சேர்ந்தவங்க தான்.
எல்லாம் திருவாசக குழுவை சேர்ந்தவங்க எல்லாரும்.
ஓ, அதனால
அப்பா ஆரம்பத்துலேருந்து வர்றவங்க எல்லாருமே இப்போ இது ஒரு தனி குழு, எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க.
ஓ
ரொம்ப விருப்பமா எல்லாரும் விரும்பி விரும்பி நாங்கள் ஓடி ஓடி போய் சாமியை பார்ப்போம்.
ஓ
அதில் நாச்சமையாச்சி மாலை கட்டுவாங்க. ரொம்ப அருமையா பூ பறிச்சு மாலை கட்டி ரொம்ப அழகா போடுவாங்க அவங்க.
ஓ ஓ
அண்ணன் அண்ணாமலையனே ரொம்ப அருமையா பாடுவாங்க.
ஓ,
அவங்க ரெண்டு பேரும் கூட நாங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கீங்க.
நல்லா நடத்துறோம்.
அப்ப உங்களை தொடர்ந்து உங்க பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து இந்த ஆன்மீக பணிகள்ல நிறைய ஈடுபட்டதா நான் கேள்விப்பட்டேன். சமீபத்துல கூட வந்து உங்களுடைய சின்ன மகனை வந்து நான் உங்களுடைய திருச்செந்தூர் பாத யாத்திரையை அவங்க தான் வேல் எடுத்துட்டு வழி நடத்தி சென்றதை நான் பேட்டி எடுத்தேன்.
ஆமா
நம்மளுடைய சேனல்ல வந்திருக்கு. நீங்க பார்க்காதவங்க இருந்தா நான் அந்த லிங்க்கும் உங்களுக்கு இதுல ஷேர் பண்றேன். ஸோ அவங்கள நான் பேட்டி எடுத்திருக்கேன். அவங்க வந்து ராமாயணமும் ரொம்ப நல்லா சொல்லுவாங்க அப்படிங்கிறதும், உங்க பெரிய மகனும் ராமாயணம் சொல்லுவாங்க. சமீபத்துல நம்ம கொரோனா டயத்துல அயோத்தியிலே அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா.
அவங்கள பத்தி ரெண்டு பேரையும் பத்தி கொஞ்சம் நீங்க சொல்ல முடியுமா?
பெரிய மையன் வந்து இந்த திருச்செந்தூர் பாத யாத்திரை எல்லாத்துக்கும் அவனும் காசி என்ன எல்லாரோடையும் சேர்ந்து அவனும் எல்லா பணியும் செய்கிறான். அவனும் வந்து இப்போ ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை எல்லாத்துக்குமே பெரிய பையனும் எல்லாம் பண்ணுறாங்க. அதோட வந்து இப்போ ராமாயணம் அப்பா இருக்கும்போதே பள்ளத்தூர், திருமயம், சொக்கனேந்தல் எல்லா இடமும் ராமாயணம் சொல்கிறேன். இப்போ சின்ன சின்ன பையனும் அப்பா இருக்கும்போதே ரெண்டு மகன்களுமே ராமாயணம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை ராமர் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. எல்லாம் அப்பாவுடைய ஆசீர்வாதம்.
ஓ, அப்ப உங்க குடும்பமே வந்து ஐயாவை வழி தொடர்ந்து ஆன்மீக பணியில சிறப்பா ஈடுபடுறீங்கிறத கேள்விப்படும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காச்சு. உங்களுக்கு வந்து எங்க சேனலுக்காக நீங்க இந்த பேட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.